திமுக, அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் மீனவர்களுக்கு பெரிய அளவில் துரோகத்தை செய்துள்ளதாக நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் காளியம்மாள் விமர்சித்துள்ளார். சீர்காழி பழைய பேருந்து நிலையத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பில் நடைபெற்ற வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பேசிய அவர் பல்வேறு விவகாரங்கள் குறித்து விமர்சித்தார்.
கடலோர மக்களுக்கு நான் சொல்றேன், உண்மையிலேயே நீங்க கடலை நேசிப்பதாக இருந்தா, இந்த கடல் தாயை நம்பித்தான் நான் வாழ்க்கையை நடத்துறேன்றது உண்மைன்னா, நீங்க எல்லாம் அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் ஓட்டே போடக்கூடாது. அவ்வளவு பெரிய துரோகத்தை இவங்க பண்ணி வச்சிருக்காங்க. போய் பாக்குறங்க மெரினால நடந்த போராட்டத்தை. இப்ப எல்லாம் 2 ஏக்கர் 2 ஏக்கர் சுடுகாடா படுத்திருக்காங்க பாருங்க. அது எல்லாமே கடலோர மக்கள் 400 குடும்பங்களை இரவோடு இரவாக ஓட ஓட விரட்டி அடித்து 7 பேரை கொலை செய்த இடம் அது. சுட சொல்லி உத்தரவு போட்டவர் யார் தெரியுமா? ஐயா எம்ஜிஆர். ஐயா எம்ஜிஆர். எம்ஜிஆரோட ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போது, அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போது, அண்ணன் இபிஎஸ் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போது இலங்கை கடற்படை மீனவர்களை பாதுகாவலன் என்று இவங்க பறைசாற்றி கொண்டார்கள் அல்லவா? அந்த காலத்திலேயே 400க்கும் மேற்பட்ட எனது தமிழ் கடலோடிகள் சுடப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அப்படின்னா இவங்க எப்படி மீனவர்களை காவலனா இருக்க முடியும்? எங்க அண்ணன் செந்தமிழன் சீமானை விட்டு பாருங்க, அதுக்கு பிறகு ஒருத்தர் சுடப்பட்டா கேள்வி கேளுங்க, நான் போயிடுறேன் வெளியே.